அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அர்ஜுன் கிருஷ்ணா. நான் Sri Ramana Academy C B S E பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் எதிர்காலத்தில் மாவட்ட ஆட்சியர் ஆக விரும்புகிறேன். வரும் காலத்தில் நான் மாவட்ட ஆட்சியர் ஆகிவிட்டால் என் மக்களுக்காக என்ன செய்வேன் என்று கூறப்போகிறேன். முதலில் மக்கள் பணி. என் நாட்டு மக்களுக்காக அயராது உழைப்பேன். அவர்களுக்கு எது இல்லையோ அதனை நிறைவேற்ற உடனடியாக முயற்சி எடுத்து நிறைவேற்றுவேன். ஒரு மாவட்ட ஆட்சியர் கடமைகள். ஒரு மாவட்ட ஆட்சியரின் கடமைகள் அனைத்தையும் நிறைவேற்ற அயராது உழைப்பேன். கல்வித்துறை அனைவருக்கும் தரமான கல்வி கிடைக்கச் செய்வேன். அரசு பள்ளிகளின் அரசு பள்ளிகளின் தரத்தை உயர்த்துவேன். சமூக நலம், சுகாதாரம் தேவைப்படும் அளவிற்கு மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களை நியமிப்பேன். மருத்துவமனைகளில் இருபத்தி நான்கு மணி நேரமும் சிகிச்சை தரமான சிகிச்சை கிடைக்க நடவடிக்கை எடுப்பேன். வேலைவாய்ப்பு நிறைய விதமான வேலைவாய்ப்புகளை இளைஞர்களுக்கு ஏற்பாடு செய்வேன். வேலைவாய்ப்புகளை உருவாக்க சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவேன். பொருளாதாரம் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் மேம்படுத்தும் பொருட்டு சிறு குறு தொழில்களுக்கு தொழில்களுக்கு சொல்லவா அந்த ம் நிதி உதவிகளை அளிப்பேன். மானிய விலையில் விவசாயிகளுக்கு தேவைப்படும் விவசாய கருவிகளை வழங்குவேன். நேர்மை, சமூக நலன்.
இந்த சமூகத்தில் இருக்கும் பிரச்சனையை வராமல் தடுப்பேன். அதிலும் குறிப்பாக பெண்களுக்கோ பெண்களுக்கோ அனைவருக்கும் தேவையான நலத்திட்டங்களை தக்க சமயத்தில் கிடைக்குமாறு செய்வேன். சமத்துவ சமய சமத்துவ சமுதாயத்தை உருவாக்குவதில் முயற்சி செய்வேன். மக்கள் மட்டுமன்றி சுற்றுலாத்துறையை பாதுகாப்பேன். இவை அனைத்தும் இவை அனைத்தும் மக்களின் துணை கொண்டு நான் செய்து முடிப்பேன். நேர்மை. நான் நான் மாவட்ட ஆட்சியர் ஆனால் முதலில் ஒழி ஒழிப்பது ஒழித்தான் ஊழலைத்தான். என்னுடைய வேலையில் நேர்மையுடனும் வெளிப்படையாகவும் இருப்பேன். மக்கள் மட்டும் மக்கள் மக்கள் என்ன மக்களுக்கு மக்களுக்கு என்ன தேவையோ அதை அவர்களிடமே கேட்டு பூர்த்தி செய்வேன். மக்கள் மட்டும் மக்கள் குறைதீர்க்கும் மன்றம் வைத்து இரண்டு வாரத்திற்கு ஒரு முறை நட நடை நடைபெறுமாறு செய்வேன். அதற்புலம் அதை அதன் மூலம் நிறை குறைகளை ஆராது ஆராய்ந்து செயல்படுவேன். என்னுடைய திறமைக்கேற்ப சூழ்நிலைக்கேற்ப மக்களுக்காக அயராது சேவை செய்வேன் சேவை செய்வேன். இவை அனைத்தும்.
எனது கற்பனையே வரும் வருங்காலத்தில் மாவட்ட நான் மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்கும் பொழுது நான் செய்து முடிப்பேன். நன்றி.